ரெக்யூர்மெண்ட் ரெக்யூர்மெண்ட்டுக்கு எதுக்கு பண்ணணும், ஏன் பண்ணணும்? இந்த கொஸ்டின் உங்ககிட்ட வந்துச்சான்னு பாருங்க. ரெக்யூர்மெண்ட் எதுக்கு பண்ணணும், ஏன் பண்ணணும், எங்க பண்ணணும், எப்படி பண்ணணும், பண்றதுனால எனக்கு என்ன பெனிஃபிட்ஸ்? இந்த கொஸ்டின் உங்களுக்குள்ள வந்துச்சா? வந்துச்சா? கேள்வி இப்ப நீங்களே யோசிச்சுக்கோங்க, நான் ரெக்யூர்மெண்ட் பண்ணணும், ரெக்யூர்மெண்ட் பண்ணா என்னோட பிசினஸ் க்ரோ ஆகும். சரி ஓகே, ரெக்யூர்மெண்ட் பண்ணா பிசினஸ் க்ரோ ஆகும். எங்க பண்ணணும், எந்த இடத்துல போய் பண்றது? இதுதான் எனக்கு பெரிய கொஸ்டினா இருக்கு. என்னால இதை கண்டுபிடிக்கவே முடியல. யோசிச்சிட்டீங்க, யோசிச்சதுக்கு அப்புறம் நீங்க அதுக்கு ஆன்சர் எழுதி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் உங்களால ஆன்சர் எழுத முடிஞ்சுச்சு, அதை பத்தி ஓகே ஆன்சர் உடனே எழுதிட்டு அடுத்த கொஸ்டின் வந்துட்டீங்க. இந்த கொஸ்டினுக்கு உங்களால ஆன்சர் எழுத முடியலன்னா தேடுங்க. ரெக்யூர்மெண்ட் பண்ணணும், எங்க பண்ணணும், எப்படி பண்ணணும், இது ரெண்டு விஷயத்தையும் நீங்க ஏன் தேட மாட்டேங்கிறீங்க? இங்க இதுதான் நிறைய பேர் மிஸ்டேக் பண்றாங்க. ஒரு கொஸ்டினை எழுத ஆரம்பிக்கிறாங்கன்னா அதுக்கு ஆன்சர் எழுதாம அப்படியே விட்டுருது. ஏன் பண்ணணும்? இங்க பண்ணா பிசினஸ் க்ரோ ஆகும், சரிங்களா? ரெக்யூர்மெண்ட் இந்த கொஸ்டின் கண்டிப்பா உங்களுக்குள்ள வந்தா மட்டும்தான் நீங்க அடுத்த அடுத்தடுத்து யோசிக்க முடியும், சரிங்களா? ரெக்யூர்மெண்ட் இருந்தா உங்க பிசினஸ் க்ரோ ஆகும். ரெக்யூர்மெண்ட் எந்த இடத்துல பண்ணும் அப்படிங்கிற கொஸ்டின் எழுதுனீங்கன்னா அதுக்கு ஆன்சர் கண்டிப்பா உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் இதனால எனக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு, என்னோட டீம் க்ரோ ஆகுனா என்னோட இன்கம் க்ரோ ஆகும், அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு. உங்க இன்கம் அடுத்த லெவல் போகணும்னா நீங்க எங்க பண்ணணும், எப்படி பண்ணணும், அதை மட்டும் யோசிச்சுட்டே இருக்கணும், சரிங்களா? ஸோ யோசிச்சது போதும், நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஐடி, சரிங்களா? இப்ப எல்லாருமே யோசிச்சுட்டீங்க, யோசிச்சுட்டு ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறீங்க. ட்ரை பண்ணும்போது ஆ அப்படி அப்படியே அப்படியே அந்த இந்த தம்பிள்ஸ் தூக்குற மாதிரி மெதுவா கொஞ்சம் தூரம் தூக்குறீங்க. ஒரு ரெண்டு ஐடி போட்டீங்க, சரிங்களா? ரெண்டு ஐடி போட்டு அந்த ரெண்டு ஐடியுமே வெளியே போயிட்டா அடுத்து ட்ரை பண்றதே இல்லை. ஏங்க நீங்க உங்களால தூக்க முடியுமா தூக்க முடியாதா அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டா தானே வரும், ட்ரை பண்ணாதானே நடக்கும். ட்ரை பண்ணீங்களா? ஒரு ரெண்டு ஐடி போட்ட உடனே விட்டுட்டீங்கன்னா எப்படி உங்களால குரோ பண்ண முடியும்? எந்த அளவுக்கு நீங்க ட்ரை பண்றீங்க? ரெண்டு ஐடியோ ரெண்டு ஐடி போட்டா பிசினஸ் குரோ ஆயிரும்னு யாராவது சொன்னாங்களா? உங்களுக்கு எல்லாம் ஆறு ஐடி போட்டா போதும், ஆறு ஐடியுமே உங்களை மாதிரி இருந்தா போதும். நீங்க பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? நீங்க எப்படி ஆறு ஐடி எடுத்தீங்க அதே மாதிரி அவங்க ஆறு ஐடி எடுத்தா போதும். அந் அப்படி இருந்தா அவங்க பிசினஸ் வேற லெவல் குரோ ஆயிரும். ஆனா நீங்க அந்த மாதிரி வரத்துக்கு முன்னாடியே என்னால முடியல, என்னால எதுவுமே பண்ண முடியாதா, இவ்வளோ கஷ்டமா இருக்கே, நான் சொன்னா யாரும் வரமாட்டேங்கிறாங்க. இது தூக்கும் போது நீங்க ஜிம்முக்கெல்லாம் போனீங்கன்னா ஏதாச்சும் வெயிட் தூக்கும் போது ஃபர்ஸ்ட் நாள் கஷ்டமா தாங்க இருக்கும். ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்க எவ்வளவு தூரம் ஃபெயிலியர்ஸ் ஃபேஸ் பண்றீங்க, எவ்வளவு தூரம் தூக்க முடியாம கீழே டப்பு டுப்பு டப்பு டுப்புன்னு போட்டுட்டே இருக்கீங்களோ அவ்வளவு வேகமா உங்களால ஒரு நாள் தூக்க முடியும்.
அசால்ட்டா தூக்க முடியும். அதே மாதிரிதான் நீங்க ஃபர்ஸ்ட் டே ஐடி எடுக்க ஸ்ட்ரகிள்ஸ் ஆவீங்க. ஆனா அந்த இடத்துல நீங்க கிவ் அப் கொடுத்துடக்கூடாது. என்னால முடியாது, எனக்கு வரமாட்டேங்கிறாங்க, எனக்கு அவ்வளவுதான் கான்டாக்ட், எனக்கு யாருமே இல்லை, இதை வச்சு நான் என்ன பண்றது, எப்படி பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ ஓகே, இது மிஸ்டேக்கா, இது ஃபெயிலியரா, அடுத்து ட்ரை பண்ணுவோம். இது இந்த இடத்துல உங்களுக்கு உள்ள வந்தீங்களே, எவ்வளவு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, அதை பார்த்தானே உள்ள வந்தீங்க, அதை ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரை கொடுத்தீங்கன்னா தான் சக்சஸ். ட்ரையே கொடுக்கலன்னா ஃபெயிலியர்ஸ் தாங்க. ஒரே ஆன்சர் தான். ட்ரை கொடுத்தீங்கன்னா either win or lose. Try கொடுக்கலனா failure மட்டும்தான். என்னால முடியாது, என்னால முடியாது, முடியாது மட்டும்தான் சொல்ல முடியும். ட்ரை கொடுத்தீங்கன்னா என்னால நான் ட்ரை பண்ணப்பா, என்னோட பொட்டன்ஷியலுக்கு ஏத்த மாதிரி நான் கொடுத்தேன், ஒரு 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 ஆறு மாசம் ட்ரை பண்ணிட்டே இருந்தேன், எனக்கு அங்க வரல, அப்ப நீங்க கிவ் அப் பண்ணலாம். அப்ப நீங்க சொல்லலாம், நான் இவ்வளவு தூரம் ட்ரை பண்ணேன், ஒரு நாள் ட்ரை பண்ண கிடையாது, ஒரு நாள்ல யாருமே இங்க சக்சஸ் பண்ண முடியாது, ஆறு மாசம் ட்ரை பண்ணேன் வரல, அப்படி சொல்லுங்க, அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நாலு நாள் ட்ரை பண்ணிட்டு, மூணு நாள் ட்ரை பண்ணிட்டு, ஒரு வாரம் ட்ரை பண்ணிட்டு, பத்து நாள் ட்ரை பண்ணிட்டு இப்படிலாம் சொன்னீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? ஸோ ஐடிக்கு எந்த அளவுக்கு ட்ரை பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் வரும். ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே கிவ் அப் கொடுத்துடாதீங்க. எவ்வளவு தூரம் கண்டினியூஸா ட்ரை பண்றீங்களோ ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தான் உங்களால அச்சீவ்மெண்ட் எடுக்க முடியும். சரிங்களா? ஸோ ஓகே ப்ரோ, இப்போ வந்து ட்ரை பண்ண சொல்லிட்டீங்க, நான் யாரை அப்ரோச் பண்றது ஃபர்ஸ்ட்? யாரை அப்ரோச் பண்ண? உங்க ஃப்ரெண்ட்ஸு தாங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸு தான் ஃபர்ஸ்ட் அப்ரோச் பண்ணணும். சரிங்களா? எல்லாருமே நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்ரோச் பண்ணும்போது நோட்டு போட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸை அப்ரோச் பண்ணும்போது எத்தனை பேர் நோட்டு போட்டீங்க? யோசிச்சு பாருங்க. நீங்க ஓப்பனாவே யோசிச்சீங்க. நோட்டு போடலினா எதுக்காக நோட்டு போடணுங்கிறது நான் சொல்றேன். சரிங்களா? உங்களுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்ரோச் பண்ணும்போது சக்சஸும் வந்திருக்கும், ஃபெயிலியர்ஸும் வந்திருக்கும். சரிங்களா? சக்சஸ் வந்தா இந்த மாதிரி டிக் மார்க் போட்டுக்கங்க. ஃபெயிலியர்ஸ் வந்தா, ரிஜெக்ஷன் வந்தா அவ என்ன வார்த்தை நம்மளை சொன்னான், ஏன் நம்ம கூட ஜாயின் பண்ணல, எதனால ஜாயின் பண்ணல அப்படிங்கிற விஷயத்த நோட் பண்ணி வைங்க. பின்னாடி பின்னாடி அவர்கிட்ட அதை பத்தி பேசுறதுக்கும் அதை பத்தி சொல்றதுக்கும் உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க எத்தனை பேர்த்த கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறது உங்களால கிளியரா பண்ண முடியும். கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஸை நீங்க எஃபெக்டிவா ட்ரை பண்ணணும். நீங்க அழகா நோட்டு போட்டு இப்படிதான் அப்ரோச் பண்ணு. நீங்க போய் குருட்டா வாக்கில நோட்டு போட்டேங்க, நோட்டு போட்டேன் மச்சான், அவன் கால் பண்ணி இதே இது மாதிரி ஒரு பிசினஸ்ரா ப்ராடக்டா வாங்கணும்டா வந்துடுறா அப்படின்னா அவன் ஓடியே போயிடுவான், தெரிச்சிருவான். அப்பெல்லாம் யாரும் அப்ரோச் பண்ணிடாதீங்க. ப்ராப்பரா அவங்க அப்ளைன்ட்ட கேளுங்க. ப்ரோ நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்ரோச் பண்ண ப்ரோ, என் கான்டாக்ட்ல இவ்வளவு பேர் இருக்காங்க ப்ரோ, எப்படி நான் அவங்களை அப்ரோச் பண்றது, எந்த மாதிரி அப்ரோச் பண்றது, எந்த மெத்தட்ல அப்ரோச் பண்றது, ஃபர்ஸ்ட் கேளுங்க, லேர்ன் பண்ணுங்க. லேர்ன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களோட மெயில் உங்களோட ஸ்டைல் கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ளிமெண்ட் பண்ணி கத்துக்கிட்டு ஒரு பத்து பேர் வரும்போது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிரும். பதினஞ்சு பதினொன்று பன்னெண்டு பதிமூணுலாம் கொஞ்சம் நல்லா கான்ஃபிடென்ட் அப்ரோச் பண்ணுவீங்க. ஃபெயிலியர்ஸ் கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணும்போது இருக்குங்க. ஸ்டார்டிங் ட்ரபிள் எல்லாத்துக்குமே இருக்கும், உங்களுக்கு மட்டும் கிடையாது. ரிஜெக்ஷன் ஃபேஸ் பண்ணுவீங்க. ரிஜெக்ஷன் ஃபேஸ் பண்ணாதான் இங்க சக்சஸ். சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ மேக்ஸிமைஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ மேக்ஸிமைஸ் பண்ணுங்க. ரெக்யூமெண்ட்ல ஒரு பெரிய கீ ஃப்ரெண்ட்ஸ் தான்.
சரிங்களா? உங்களோட ஃப்ரெண்ட்ஸை நீங்க எஃபெக்டிவா ஹேண்டில் பண்ணீங்கன்னா உங்களோட சக்சஸ். சரிங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸை தாண்டி ப்ரோ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன ப்ரோ நான் முடிச்சிட்டேன் ப்ரோ, முடிச்சிட்டேங்கிறது ஃபர்ஸ்ட் சொல்லாதீங்க. எனக்கு அது வந்து எப்படின்னு சொல்ல தெரியல. முடிச்சிட்டேன்னு எப்படி நீங்க சொல்லலாம்? அது கண்டினியூட்டி இருக்கு, அது கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வைங்க, ஸ்லோ பண்றீங்க, அவ்வளவுதான். சரிங்களா? முடிச்சேன் ஏன்னா எல்லாத்தையுமே அப்ரோச் பண்ணீங்க கண்டிப்பா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு தான் இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பஞ்சமே இருக்காது. சரிங்களா? நீங்க பிறந்ததுல இருந்து இது வரைக்குமே உங்களுக்கு எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு பாருங்க. ஸோ அதனால கண்டினியூ ஆகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதனால நீங்க அதுக்கு எண்டு வைக்காதீங்க. அது கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகுதான். அடுத்த மெத்தட் என்ன இருக்குன்னு உங்க அப்ளைன்ட்டு கேளுங்க. அனதர் மெத்தட் எக்கச்சக்கமா இருக்கு. உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலி. சரிங்களா? நீங்க வந்து உங்க ஃப்ரெண்டை அப்ரோச் பண்ணி பார்த்துருப்பீங்க, ஒர்க் அவுட் ஆயிருக்காது. உங்க ஃப்ரெண்டோட ஃபேமிலி அப்பா இருப்பாங்கல்ல, அவங்க உங்களுக்கு க்ளோஸா இருப்பாங்க. இந்த மாதிரிப்பா இந்த மாதிரி பிஸ்னஸ் இருக்குப்பா, இந்த மாதிரி சூப்பரா பண்ணிட்டு இருக்கேன், அம்மா அப்பா அவங்க கிட்ட பேசுங்க. நீங்க பேசுவீங்கல்ல, இப்ப நான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸோட அவங்க அம்மா அப்பா எல்லாம் நான் பேசுவேன். சரிங்களா? ஸோ அது மாதிரி நான் சொல்றேன், அவங்க கிட்ட அப்ரோச் பண்ணீங்கன்னா அவங்க உள்ள வரதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு. அவங்க மீட்டிங் பார்க்க வைக்கிறது தான் ஸ்டஃப். அதுக்கு நீங்க யோசிக்கணும், அவ்வளவுதான். நீங்க ஈஸியா கிடைச்சிருமா, இவ்வளவு பெரிய இன்கம் எப்படி கிடைக்கும்? ஜஸ்ட் யோசிங்க, என்ன மெத்தட், அனதர் மெத்தட் என்ன. என் ஃப்ரெண்ட்ஸ் அப்ரோச் பண்ணிட்டேன், அவங்க எல்லாம் நோ சொல்லிட்டாங்க. ஸோ என்னோட ஃப்ரெண்ட்ஸோட அம்மா கிட்ட நான் க்ளோஸ், அவங்க கிட்ட நான் பேசுறேன். எங்க அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸோட அப்பா கிட்ட நான் க்ளோஸ், அவங்க கிட்ட கொஞ்சம் பேசி பார்க்கலாம்னு சொல்லிட்டு பேசுனீங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கலன்னா கூட அவங்களோட கான்டாக்ட்ல யாராச்சும் உங்களுக்கு கிடைப்பாங்க. சரிங்களா? ஸோ இதை நீங்க யோசிக்கணும். அடுத்தது உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, மச்சான் உங்க காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் இன்ட்ரடக்ஷன் பண்ணி வை, சும்மா பேசுங்க, பழகுங்க. ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் பழகுங்க. பழகுனதுக்கு அப்புறம் ப்ரோ இது மாதிரி ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, நீங்க அவங்க கூட எப்படி பேசுறீங்களோ அந்த மாதிரி மச்சான் பேசுறீங்களா, ப்ரோ பேசுறீங்களா, சம்திங் சம்திங் எப்படி பேசுறீங்களோ அந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், நான் வந்து அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா நீங்க இவர்கிட்ட நான் சொல்லிட்டேன் அவன் ட்ரை பண்ணலன்னா சொல்லாதீங்க. நான் இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு உங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு, நான் ஃப்ரெண்டு கிட்ட இதுக்கப்புறம் தான் பேச போறேன், அவங்க கிட்ட இந்த மாதிரி தான் பேச போறேன் அப்படின்னு சொல்லி பேசுனீங்கன்னா அவரு ஜாயின் பண்ணிட்டா கூட இவரும் ஜாயின் பண்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு. சரிங்களா? எப்படி அப்ரோச் பண்றோங்கிறது இருக்கு, யாரை செலக்ட் பண்றோம்னு இருக்கு. சரிங்களா? நம்ம கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்லாம் சொல்லக்கூடாது. என் ஃப்ரெண்ட்ஸ் முடிச்சிட்டாங்கன்னா நான் பாக்குறவங்க எல்லாம் எனக்கு ப்ராஸ்பெக்ட் தான். பாக்குறவங்க எல்லாருமே வெஸ்டேஜுக்குள்ள உள்ள வரணும். யாரும் நீங்க ஏமாத்த போறது கிடையாதுங்க. யாரோட லைஃப் நீங்க ஸ்பாயில் பண்ண போறது கிடையாது. அவங்களோட லைஃப் ஒரு ஸ்டெப் எஹேடா வைக்க போறீங்க, அவ்வளவுதான். அதுக்கு நீங்க தாராளமா அப்ரோச் பண்ணலாம். சரிங்களா? அடுத்தது நீங்க எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் பஸ்ல டிராவல் பண்றீங்க, உங்களுக்காக சீட் போடுறவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க. நீங்க ரெகுலரா போனா ஹாய் ஹலோ சொல்ற அளவுக்கு ஒருத்தவங்க இருப்பாங்க. டெஃபினட்டா எனக்கெல்லாம் நிறைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. நான் வெளியவே போகலைன்னா கவலைப்படாதுங்க. மன மத்த அனதர் மெத்தட்லாம் நிறைய இருக்கு. நீங்க வெளியே போற பர்சன் எதையாச்சும் நான் வெளியே போறேன், நாலு இடத்துக்கு போயிட்டு வருவேன், அப்பப்ப போவேன் அப்படின்னா கண்டிப்பா ரெகுலரா போறவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, பஸ்லன்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்கள அப்ரோச் பண்ணுங்க. ஏன் நீங்க தயங்குறீங்க, ஏன் யோசிக்கிறீங்க, என்ன கொலகுத்தமா பண்றீங்க? அவங்கள அப்ரோச் பண்ண வேணாம்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. நீங்க தயங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க லைஃப்ல சக்சஸ் பண்ண முடியாது. தயக்கத்தை தூக்கி வெளியே போட்டீங்கன்னா தான் உங்களால சக்சஸ் பண்ண முடியும். நாளைக்கு ஒரு கோல் ஒரு லட்ச ரூபா பேங்க்ல உங்க பேங்க்ல தான் கிரெடிட் ஆக போகுது.
சரிங்களா? உங்களுக்கு ஒரு லட்சம் வேணும்னா அந்த தயக்கத்தெல்லாம் தூக்கி ஓரமா வைங்க. எனக்கு ஒரு லட்சம் வேணும்ப்பா, நான் கஷ்டப்பட போறேன், அவ்வளவுதான். நான் கஷ்டப்பட கஷ்டம்லாம் கிடையாது, தயக்கத்தை தூக்கி ஓரமா வச்சு நான் அப்ரோச் பண்றேன், அவ்வளவுதான். இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, ஒண்டர்ஃபுல்லான ஆப்பர்ச்சுனிட்டி, சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி, வேற லெவல் இருக்கு, நான் பண்ணலான்னு இருக்கேன், பயங்கரமா இருக்கு, நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுங்க அப்படின்ட்டு முடிச்சிருங்க. சரிங்களா? அடுத்தது நீங்க இருப்பீங்க, ஒரு ஏரியா இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு ஏரியா இருக்கும், உங்க வீடு இருக்கும், உங்க சுத்தி ஒரு ஒரு சர்க்க ஒரு சர்க்கிள் இருப்பாங்க. சரிங்களா? எதிர்த்த வீட்டுக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, ஆஹ் பக்கத்து தெருக்காரங்க, இவங்கெல்லாம் உங்க கண்ணு முன்னாடியே இருக்கும். நீங்க சோசியல் மீடியா போயிட்டு ஹாய் ஹாய் இந்த பார்ட் டைம் ஜாப், என்னோட நேம் இது, நாங்க இந்த மாதிரி இருக்கோம், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி, அந்த மாதிரி அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டு ஒரு மெசேஜ் பண்றதை விட உங்க நேர்ல பார்த்து ஹாய் நான் எப்படின்னா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, ஓகே நான் இந்த மாதிரி இது மாதிரி சும்மா நான் வீட்டுல இருக்கும்போது ஏதோ பார்க்கணும்னு பார்த்துட்டு இருந்தேனே, எனக்கு இது மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, செம்மையா இருக்குண்ணே, நம்ம பண்ணலாம், நீங்க நம்ம நீங்க கூட பண்ணலாம், நானும் பண்றேன், யார் வேணுமோ பண்ணலானே, சூப்பரா பண்ணலானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேசுற விதம்னு இருக்கு. போய் எனர்ஜெட்டிக்கா பேசணும். போயிட்டு தயங்கிட்டு ஐயோ பண்ணலாமா, அவங்ககிட்ட நீங்க சந்தேகத்தோட பேசுனீங்கன்னா ஒண்ணுமே நடக்காது. உங்களோட கான்பிடன்ட் தான் இந்த இடத்துல, இந்த பிசினஸ்லயே உங்களோட கான்பிடன்ட் தான் பெரிய சக்சஸ். நீங்க எந்த மாதிரி பேசுறீங்கன்னு இருக்கு. சரிங்களா? அவங்க கிட்ட போயிட்டு பயத்தோட நடுங்கிக்கிட்டு தயங்கிக்கிட்டு இது மாதிரி சொல்லலாமா வேண்டாமா, சொன்னா என்ன நினைப்பாங்க அப்படின்னு யோசிச்சு சொன்னீங்கன்னா உங்களால கான்பிடென்டா பேச முடியாது. டெஃபினட்டா கான்பிடென்டா பேச முடியாது. நீங்க பாட்டுக்கு போங்க, இது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்க கையில ஒரு பொக்கிஷம் கிடைச்சிருக்கு, அந்த பொக்கிஷத்தை அவங்களுக்கு ஷேர் பண்றீங்க, வாங்க உங்களுக்கும் சூட்டபிளா இருக்கும், டெஃபினட்டா பண்ணலாம் வாங்க, வேற லெவல். அதை பார்த்துல இருந்து எனக்கு தூக்கமே வரல, அப்படி இப்படின்னு பேசும்போது என்னடா இப்படி பேசுறான், இவ்வளவு நாள் இப்படி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு வியந்து பார்க்க ஆரம்பிப்பாரு. நாளைக்கு ஓட்டுட்டோம் பரவாயில்ல, நாளைக்கு அவங்க பார்த்துட்டு பிசினஸ் வரலன்னு அவங்களை ஓட்டுட்டோம், நாலான்றைக்கு உங்க ஒரு லட்ச ரூபா பேங்க்ல கிரெடிட் ஆனா ஓட்டுறவங்க வாய் வேடிக்கை தான் பார்க்கும், உங்க பேங்க்ல கிரெடிட் ஆகும், நீங்க டாடா பிர்லா மாதிரி கார்ல சருன்னு போயிட்டு சருன்னு வருவீங்க. சரிங்களா? சோ அதனால நீங்க பயப்படாதீங்க, தயங்காதீங்க, யோசிக்காதீங்க, தடுமாறாதீங்க. உங்களோட வேலை அப்ரோச் பண்றது, அவங்க வர்றது வராது அது செகண்டரி. நான் அப்ரோச் பண்ணிட்டேன்ப்பா, இது விஸ்டேஜ் மீட்டிங்கை நான் பார்க்க வச்சிட்டேன்ப்பா, பார்க்க வைக்கிற வரைக்கும் விடக்கூடாது. சரிங்களா? நீங்க ஜாயினே பண்ணலண்ணே, ஒரு மீட்டிங் மட்டும் பாருண்ணே போதுண்ணே, நீங்க அதுக்கு மேல நான் உன்னை டிஸ்டர்பே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருங்க. மீட்டிங் பார்க்க வைக்கிறது வரைக்கும் நீங்க ட்ரை பண்ணிட்டு இருங்க. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் நிறைய பேர் ஆட்டோ யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல ஆட்டோ பார்த்துருப்பீங்க, ஆட்டோல டிரைவ் ட்ராவல் பண்ணிருப்பீங்க, ஆட்டோக்காரன் நின்று இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். சரிங்களா? அந்த ஸ்ட்ரகிள்ஸுக்கு நீங்க எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ண போறீங்க அப்படிங்கிறதுக்கு நீங்க இந்த ப்ரெசன்டேஷன் அவங்களுக்கு ஷோ பண்ணலாம், அவங்க கிட்ட காட்டலாம், இது மாதிரி ஒரு மீட்டிங் இருக்கு பாருங்க, பார்க்கறதுனால நமக்கு ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேசுறதா இருக்கட்டும். அடுத்து வந்து இப்போ ஜொமேட்டோ ஸ்விக்கி நிறைய பேர் ஓட்டிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே ஏதோ ஒரு ப்ரொஃபஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க தான். ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்றவங்களை கூட நைட் டைம்ல வந்து ஜொமேட்டோ ஸ்விக்கி ஓட்டுறாங்க. சரிங்களா? இங்கே சென்னையில நான் அதை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன், பார்த்துருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு இருக்கு. சரிங்களா? நீங்க அந்த டைம்ல நம்ம அஜித் ப்ரோ கிரௌ கிரவுண்ட் டைரக்டர் இருக்காருல்ல, ஸோ அவருமே ஜொமேட்டோ ஸ்விக்கி ஓட்டிட்டு இருந்த ஒரு ஒரு பர்சன் தான். இன்னைக்கு மந்த்லி இன்கம் ஒன் லேக் எடுக்கிறாரு. சரிங்களா? அந்த மாதிரி உங்களுக்கும் யாராச்சும் அஜித் ப்ரோ மாதிரி ஒரு கிரேட் லீடர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஸோ இவ்வளோ மெத்தட் இருக்கு, கொட்டி கிடக்குது. நீங்க தேடணும், தேடினா மட்டும்தான் கிடைக்கும். இந்த எப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கு பாத்தீங்களா?
அந்த கொஸ்டினுக்கு தான் இந்த ஆன்சர். இந்த நீங்க கே இந்த கொஸ்டின் நீங்க யோசிக்காதனாலதான் உங்களுக்கு அப்ரோச் பண்றது யாரும் இல்லை, எனக்கு கான்டாக்ட் கம்மியா இருக்கு, எப்படி அப்ரோச் பண்றது தெரியல, யார் அப்ரோச் பண்றது தெரியல, எங்க இருந்து ஐடியா எடுக்கணும்னு தெரியல. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் எழுதிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கொஸ்டின் அந்த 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 இப்ப நான் சொன்ன எதுவுமே நடந்திருக்காது. எல்லாத்துக்குமே பாசிட்டிவா ஐடியா எடுத்துட்டு இருப்பீங்க இன்ன வரைக்கும். சரிங்களா? ஸோ ஐடி எடுக்கிறதுக்கு நிறைய சோர்ஸ் இருக்கு. நீங்க சோசியல் மீடியால போய் கஷ்டப்படுறதை விட உங்க உங்க ஃப்ரெண்ட்ல இருக்கிற, உங்க எதிர்த்தால இருக்கிற, உங்க வீட்டு பக்கத்துல இருக்க, நீங்க கண்ணுல பாக்குற பீப்புளுக்கு அதிகம் வேல்யூ இருக்கும். என்ன நாளைக்கு உங்க சட்டையை வந்து பிடிச்சிருவாங்களா? கிடையாதுல்ல. யாரும் ஏமாத்த போறது கிடையாது. உங்களோட பொட்டன்ஷியலை நீங்க ஷோ பண்றீங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை அவங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்குறீங்க, அவ்வளவுதான். சரிங்களா? ஸோ ஓகே, அதுக்கப்புறம் one of the best method, சரிங்களா, விசிட்டிங் கார்டு. விசிட்டிங் கார்டுங்கிறது நீங்க அடிக்கிற டிசைன்ல இருக்குங்க. ஃபர்ஸ்ட் டிசைன் பொறுத்து தான் ஃபர்ஸ்ட் இருக்கும். நீங்க வந்து கயமையா கயமையான்னு நீங்க ஆயா ஹாஹா ஓஹோ பார்ட் டைம் ஜாப் அது இது என்னென்னமோ இன்ஃபர்மேஷன் போட்டு விசிட்டிங் கார்டு அடிக்கிறது எப்படி இருக்கு, இந்த விசிட்டிங் கார்டு பாக்குறதுக்கு எவ்வளவு டீசெண்டா இருக்கு, எவ்வளவு டீசெண்டா இருக்கு சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. உங்க விசிட்டிங் கார்டு எடுத்துங்க, இந்த ரெண்டு விசிட்டிங் கார்டு எடுங்க, சரிங்களா? எவ்வளவு டீசெண்டா இருக்கு. அந்த மாதிரி ஒரு நீங்க நிறைய மெசேஜ் போட்டா அந்த என்ன உங்களோட உங்களோட எல்லா விஷயமே அங்கேயே நீங்க சொல்லிடுறீங்களா? விசிட்டிங் கார்டு பார்த்த உடனே ஆ பார்ட் டைம் ஜாபா, ஒர்க் ஃப்ரம் ஹோமா, ஆண் பெண் இருவரும் பண்ணலாமா, பதினெட்டு வயசு மேல இருக்கவங்க பண்ணலாமா, ஸோ மொபைல் ஃபோன் இருந்தா போதுமா, விசிட்டிங் கார்டுல இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் இருந்தா அவங்க என்ன நினைப்பாங்க? நீங்க அந்த மாதிரி ஒரு விசிட்டிங் கார்டு உங்களுக்கு கிடைச்சா ஆப்பர்ச்சுனிட்டி நீடடா இருக்கவங்க எடுத்துக்கலாம், இல்லைன்னு சொல்ல. விசிட்டிங் கார்டுல இன்ஃபர்மேஷன் போடக்கூடாதுன்னு நான் சொல்லல, இன்ஃபர்மேஷன் லிமிட்டா போடுங்க. உங்களுக்கு கால் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க என்னத்த பேச போறீங்க? அப்புறம் அந்த நம்பர்ல இருந்து கால் வந்தா நீங்க என்ன பேசுவீங்க? எல்லாமே விசிட்டிங் கார்டுல போட்டா அப்புறம் நீங்க என்ன பேசுவீங்க? ப்ரோ விசிட்டிங் கார்டு பாத்தீங்களா, அப்புறம் அதுல ஏ டு இசட் போட்டிருக்கு ப்ரோ, வாங்க ப்ரோ மீட்டிங் அட்டன் பண்ண, அப்படிதான் பேசுவீங்களா? அதுக்கப்புறம் அந்த கால்ல தாங்க மொத்தத்தையும் கொடுக்கணும். அவங்களுக்கு அந்த விசிட்டிங் கார்டுல பார்த்த உடனே ஓகே, ஒரு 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 ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கையில இருக்கு, இந்த மாதிரி நான் நீங்க கொடுக்கும் போதே அதை பேசி தான் கொடுக்கணும், சரிங்களா? ஸோ விசிட்டிங் கார்டு கொடுக்கணுங்கிற ஒரு பிளான் இருக்குல்ல. இப்போ விசிட்டிங் கார்டு பெஸ்ட் மெத்தடு நான் இன்னமும் சொல்றேன், நிறைய மெத்தட் நிறைய பேருக்கு விசிட்டிங் கார்டுல ரிசல்ட் வந்துட்டு இருக்கு, சரிங்களா? ஆனா இப்ப அவங்க இப்ப கொடுத்த இப்ப கொடுத்துட்டு இருக்காங்க, அதுக்கு ரிசல்ட் வரல, முன்னாடி கொடுத்ததுக்கு ரிசல்ட் வந்துட்டு இருக்கு, சரிங்களா? விசிட்டிங் கார்டை ஃபர்ஸ்ட் டிசைன் பண்ணும்போது ஒரு அழகா ஒரு டிசைன் பண்ணுங்க. கொடுக்கறது எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு கேதர் பண்ணது, ஒரு அனலைசிஸ் பண்ணது, பர் டேக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ், நீங்க ஃபுல் டைமா பண்றீங்கன்னா மேக்சிமம் வச்சுங்க ஒரு ஐம்பது வச்சுங்க, சரிங்களா? டுவெண்ட்டி ஃபைவ் அளவா வச்சுங்க, ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு பேர். அதுக்கு ரேண்டமா நான் பாக்குறேன் பஸ்ல போறாங்க வந்தவங்க போனாங்க அப்படிலாம் கொடுக்காதீங்க. நின்று பேசி ஏன்னா எப்படிண்ணா இருக்கீங்க, என்னென்ன பண்றீங்க, இந்த மாதிரி என்ன இந்த மாதிரி ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, உங்க பக்கத்துல இருக்க காலேஜ் ஸ்டூடெண்ட் யாராச்சும் பண்றாங்கன்னா நாங்க இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், நீங்க பண்றதுனால பண்ணலாம், உங்க பக்கத்துல இருக்கவங்க யாராச்சும் பண்றதுனால பண்ணலாம், ஷேர் பண்ணுங்க முடிஞ்ச அளவுக்கு. யார் யாருக்கெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். அதே நீங்க வந்து அந்த அன்எஜுகேட்டட் பீப்புள்லாம் இக்னோர் பண்ணிடுறாங்க, தயவு செய்து இக்னோர் பண்ணுங்க. அவங்க தான் பெரிய சோர்ஸ். நீங்க ஒரு பூக்கடை அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா இந்த மாதிரி விசிட்டிங் கார்டு இருக்கு, இந்த மாதிரி இதுதான் இன்ஃபர்மேஷன் உள்ள போட்டிருக்கு, உங்க பொண்ணுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இது மாதிரி நிறைய காலேஜ் பொண்ணுங்க படிச்சுட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க, ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க, டெஃபினட்டா நல்ல ரீச் இருக்குமா. நீங்க அவங்க பொண்ணுக்கோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணுக்கோ இல்ல தெரிஞ்ச பையனுக்கோ நீங்க சஜஷன் கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா டெஃபினட்டா அவங்க எந்த இதுவுமே யோசிக்காம ஓகே நம்ம பொண்ணுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு வேகமா கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுப்பாங்க. கொடுக்கும்போது அவங்க மீட்டிங் பார்த்து அந்த பொண்ணுக்கு இந்த பிசினஸ் பிடிச்சிருச்சுன்னா முடிஞ்சுச்சு. அவங்க அம்மா தான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க கையில கொடுத்துருக்காங்க, அவங்க அப்பா தான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அந்த பையன் கையில கொடுத்துருக்காங்க. ஸோ மீட்டிங் பார்த்து அவங்களுக்கு பிசினஸ் பிடிச்சி போச்சுன்னா முடிஞ்சு. இப்படியும் கூட நீங்க டேக்கிள் பண்ணலாம். விசிட்டிங் கார்டு வந்து ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு, பத்து நாளைக்கு இரநூத்தம்பது, ஒரு மாசத்துக்கு எழுநூத்தம்பது, ஆறு மாசம் நீங்க விசிட்டிங் கார்டு கொடுத்தீங்கன்னா தான் ரிசல்ட் வரும். எப்படி இதை சொல்றேன்னா, ஒரு நீங்க விசிட்டிங் கார்டு கொடுத்த உடனே எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்றீங்க, நான் இன்னைக்கு கொடுத்த நாளைக்கு எனக்கு கால் பண்ணணும்னு. நீடட் இருக்கவங்க உடனே கால் பண்ணிடுவாங்க, சரிங்களா? நீடட் இருக்கவங்க உடனே கால் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன், ஒரு ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். ஒரு எனக்கு வந்து இந்த மாதிரி கல்யாணம் இந்த மாதிரிலாம் பண்றதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணி ஒரு விசிட்டிங் கார்டு அடிச்சு ஒருத்தவங்கிட்ட கொடுக்குறேன்னா அடுத்த நாள் எனக்கு கால் ஒன்றும் யோசிக்க கூடாது. இப்பதான் கொடுத்துருக்கோம், இப்பதான் விதை விதைச்சிருக்கோம், விதை விதைச்சு விதை வளரும். கண்டிப்பா அந்த ஒரு மண்டபத்திலேயோ யாருக்கோ தெரிஞ்சவங்களுக்கு இந்த மாதிரி இப்போ விசிட்டிங் கார்டு கொடுத்தாங்க பாரு, சூப்பரா பண்றாங்களா, புதுசா ஸ்டார்ட் பண்ணிருக்காங்களா, யங்ஸ்டர்ஸும் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்களாமா, ட்ரை பண்ணி பாரு, என்னென்ன சொல்றாங்க கேட்டுக்கோன்னு சொல்லி கேட்க ஆரம்பிப்பாங்க. கேட்க ஆரம்பிப்பாங்க. நான் சொல்லுவேன், அதை புரிஞ்சிருந்தா பிடிச்சிருந்துச்சா என் கூட டிராவல் பண்ணுவாங்க, பிடிக்கலையா வேற ஆள். ஸோ நான் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ண உடனே ரிசல்ட் வரும்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. அப்படிலாம் இருந்தேன்னா வேலைக்கே ஆகாது, சரிங்களா? Visiting card one of the best method. Six month time ஆகும் கண்டிப்பா, அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். நான் ஆவரேஜா சொல்றது. விசிட்டிங் கார்டு எப்படி கொடுக்கணும், ஏன் கொடுக்கணும், எந்த மாதிரி கொடுக்கணுங்கிறது கிளியரா சொல்லிட்டேன். அதே மாதிரி யாரை எப்படி அப்ரோச் பண்ணணுங்கிறத ப்ரீவியஸ் இதுல சொல்லிட்டேன், சரிங்களா?